எல்லா புகழும் இறைவனுக்கே. இன்று சுதந்திர தின விழாவின் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் சுதந்திரமாக இருக்க வேண்டும் என்று ஒரு விஷயம் இருந்தால் அது தனிப்பட்ட மனிதனின் சுதந்திரம்தான் அனைத்து சுதந்திரத்திற்கும் ஒரு அத்தாட்சி. இப்பொழுது சுதந்திரம் என்றால் நாம் ஒவ்வொரு மனிதனும் உழைத்து உண்டு அதிலிருந்து தானும் நல்லபடியாக வாழ்ந்து பிறருக்கும் அதன் மூலம் நலன் இருப்பது என்றுதான் சுதந்திரம் என்று நான் நினைக்கின்றேன். அதுபோல் நாம் உயிர் வாழ்வதற்கு மருத்துவர்களே ஒரு முக்கியமான காரணமாக இருக்கிறார்கள். நம் உடலுக்கு ஏதாவது ஆரோக்கியம் குறைந்தால் நாம் மருத்துவர்களிடம் செல்கிறோம். ஆனால் நாம் மருத்துவர்களிடம் செல்லும் பொழுது அவர்கள் ஒவ்வொருவரையும் நாம் சந்திக்கிறோம். அனைவரும் நினைக்கிறோம் டாக்டர்கள் நம்மளிடம் பேச மாட்டார்கள் என்று. ஆனால் அவர்களும் மனிதாபிதத்தோடு தான் இருக்கிறார்கள். நாம் தான் அவர்களை புரிந்து கொள்ள மாட்டேங்கிறோம். அவர்கள் நம் உடலுக்கு என்ன தேவையில்லை, என்ன தேவை என்று அவர்கள் அறிந்து நம்மளிடம் அவர்கள் பகிர்கிறார்கள். ஆனால் அவர்கள் எத்தனையோ பேர் தன்னுடைய உயிர், உலகம், தன்னுடைய வாழ்க்கை அனைத்தும் இந்த வேலைதான் என்று வந்திருப்பார்கள். ஆனால் அவர்களுடைய கடமைகளை செய்ய அவர்களுக்கு மேலே உள்ள அதிகாரிகள் யாரும் அவர்களுக்கு ஒரு விஷயத்தை, சுதந்திரத்தை கொடுப்பதில்லை. அவர்களும் அங்கே அடிமையாக்கப்பட்டிருக்கிறார்கள். அதுபோல் அடுத்த வகையாக நாம் காவலர்களை நாம் அணுகுகின்றோம். ஏதாவது ஒரு நமக்கு ஆபத்து என்றால் காவலர்களை அணுகுகின்றோம். அங்கும் அப்படிதான். அவர்கள் தன்னுடைய உலகம், தன்னுடைய கனவுகள், தன்னுடைய எல்லாமாகிய இந்த வேலைக்கு நாம் சென்று நம் கடமைகளை நாம் சுதந்திரமாக செய்ய வேண்டும் என்று காவலர்களும் நினைக்கிறார்கள். ஆனால் அங்கும் அவர்களுக்குள்ள மேலே உள்ள ஆட்சியாளர்கள் அவர்களை சுதந்திரமாக இருக்க விடுவதில்லை. அங்கு அவர்களுடைய சுதந்திரம் பறிக்கப்பட்டுள்ளது. இதுபோல் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் அவர்களுடைய சுதந்திரங்களை பறித்து கொண்டே மேலே உள்ள ஆட்சியாளர்கள் இருக்கின்றார்கள். இதுக்கெல்லாம் நாம் போல் மனிதர்கள் மனிதாபிதத்தோடு நம் அனைவர்களும் எப்படியெல்லாம் நலமுடன் வாழ்ந்து இந்த உலகத்தையும் இந்த நாட்டையும் காப்பாற்ற வேண்டும் என்று நம் கையில் தான் இருக்கிறது. அதற்கப்புறம்தான் நாம் சுதந்திர தின விழா என்று நாம் இதை கொண்டாட வேண்டும். எல்லா புகழும் இறைவனுக்கே.